வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமராவதி அணையினுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வந்து உடுமலைப்பேட்டைக்கு வந்து தெற்கு 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயத்தில் தான் இந்த அமராவதி அணைக்கட்டு வந்து அமைந்திருக்கிறதா. உபரி நீரை வந்து பாதுகாத்து சேமிக்கும் நோக்கில தான் கிறிஸ்துக்கு பின் வந்து 1956ஆம் ஆண்டு வந்து அமராவதி ஆற்றின் குறுக்காக வந்து இந்த அணை வந்து கட்டப்பட்டதா. இந்த செங்குத்தான அணையினால் பார்த்தீங்கன்னா 9.31 கிலோமீட்டர் பரப்பும் 33.53 மீட்டர் ஆழமும் கொண்ட அமராவதி நீர்த்தேக்கம் வந்து உருவாக்கப்பட்டது. தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம் வெள்ள தடுப்புக்காக வந்து கட்டப்பட்டதாக வந்து இருந்தாலும் தற்பொழுது வந்து 4 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் வந்து நிலைநாட்டப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த நீர்த்தேக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கர் என்ற மதலைகள் வந்து பெருமளவில் வந்து வசிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. மீன்பிடிக்கு வந்து பகுதியாகவும் இது வந்து இருக்கிறதா. இங்கே வந்து பூங்கா ஒன்று அழகாக வந்து அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லப்படுகிறதா. இந்த அணைக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தான படிக்கட்டுகளை வந்து ஏறி சென்று பார்த்தால் இயற்கை காட்சிகள் வந்து நெஞ்சை கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு அழகு அப்படின்னு சொல்லலாமா. வடக்கு பக்கத்துல கீழே உள்ள பகுதிகளையும் வந்து தெற்கு பக்கத்துல வந்து ஆனைமலை குன்றுகளையும் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை அதையும் வந்து கண்டு மகிழலாமா. மாவட்டத்தின் வந்து ஒரு சுற்றுலா தலமாகத்தான் இந்த இடம் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாமா. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி அணையினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.